வணக்கம். பெரிய புராணத்தின் இருபத்தி மூன்றாம் பதிவு இது. சமயங்களின் தோற்றம் குறித்த ஒரு சிந்தனை இந்த இடத்தில் அவசியமாகிறது. பொதுமக்களிடையே பன்னெடும் காலமாகவே புழக்கத்தில் இருந்து வந்த தனிமனித அரங்கே பின்னர் அரசுகள் தோன்றிய பிறகு அரச அறங்களாக மாறின. காலப்போக்கில் அரசும் அரசர்களும் தோன்றியது போலவே சமயமும் சமய நெறியாளர்களும் தோன்றியிருத்தல் வேண்டும். தமிழர்களின் உயிர் சமயங்களாக சைவமும் வைணவமும் உருப்பெற்றன. பின்னாளில் பக்தி இலக்கிய காலத்தில் தோன்றிய ஆழ்வார்களும் நாயன்மார்களும் இந்த சமயங்களை போற்றி வளர்த்தனர், போராடி வளர்த்தனர். எனினும் இச்சமயங்கள் வரலாற்று தொடக்கத்திலேயே மக்களிடம் வலுப்பெற்று வளர்ந்தன. இவ்விரண்டும் தான் தமிழரின் அகச்சமயங்கள். சைவமும் வைணவமும் தான் தமிழரின் அகச்சமயங்கள். வரலாற்றின் தொடக்க காலத்தில் சிந்து சமவெளி நாகரிகத்தை ஆய்வு செய்த ஈராசு பாதிரியார் போன்றோர் அதை தமிழரின் நாகரிகமாகவே கருதினர். அங்கு மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாராய்ச்சிகளில் சிவலிங்கங்களும் சைவ ஆலயங்களும் கண்டுபிடிக்கப்பட்டன. அன்பும் மனித நேயமும் மண்ணில் கால் கொள்ள இந்த அகச்சமயங்களே காரணமாக அமைந்தன. சங்க இலக்கியங்களில் இவ்விரு அகச்சமயங்களே பேசப்படுகின்றன. அன்பின் ஐந்திணையாகிய அக ஒழுக்க பகுப்பில் ஐவகை நிலங்களுக்குரிய கருப்பொருள்களில் இந்திரன், வர்ணன், முருகன், திருமால், கொற்றவை போன்ற தெய்வங்களும் சேர்க்கப்பட்டிருந்தன. திருமால், சிவன், முருகன் பற்றிய கடவுள் வாழ்த்து பாடல்களும் சங்க இலக்கியங்களில் இடம்பெற்றிருந்தன. ஆனாலும் இந்த அகச்சமய வழிபாடு தனி மனித வாழ்வில், அன்றாட வாழ்வியல் முறைகளில் ஓர் அங்கமாக மட்டுமே இருந்தது. அமைப்பு ரீதியாகவோ அரசியல் ரீதியாகவோ இவை ஆளுமை பெறவில்லை. அதற்கான அவசியமும் அப்போது ஏற்படவில்லை. ஆயினும் அரசுக்கு ஆலோசனை வழங்குவதற்காக அமைக்கப்பட்டிருந்த ஐம்பெருங்குழு, என்பேராயம் ஆகியவற்றில் சமய சான்றோர்களும் இடம்பெற்றிருந்ததாக சரித்திரம் கூறுகிறது. ஆனால் தமிழ்நாட்டுக்கு வெளியே, குறிப்பாக வட இந்தியாவில் சமய உலகில் ஒரு மாபெரும் மாற்றம் நிகழ்ந்தது.
இல்லற வாழ்வே மேலோங்கி நின்ற இந்திய சமூக அமைப்பில் கிமு நான்கு மற்றும் ஐந்தாம் நூற்றாண்டுகளில் துறவறம் தோற்றமாகியது. வட இந்தியாவில் தோன்றிய மகாவீரரும் புத்தருமே இதற்கு காரணமானவர்கள். இவ்விரு மகான்களுமே அரச குடும்பத்தை சார்ந்தவர்கள், இளவரசர்கள். எனினும் மனித வாழ்வின் எல்லா துன்பங்களுக்கும் ஆசையே காரணம். ஆசையை அகற்றியவர்களே துன்பத்திலிருந்து விடுபட முடியும் என்று இவ்விரு மகான்களும் கருதினர். தன்னல உணர்வு மேலோங்கிய குடும்பச் சூழலிலிருந்து விடுபட்டு சமூக தொண்டு ஆற்றுதலே சமய நெறி என்று இவர்கள் கருதினர். மகாவீரரும் புத்தரும் இதற்காகவே தங்களின் குடும்பத்தையும் ஆளுமை மிக்க அரச வாழ்வையும் தூக்கி எறிந்துவிட்டு சமுதாயத்திற்கு தொண்டு செய்வதற்காக வீதிக்கு வந்தனர். மானுடத்தில் சமூகம்தான் பெரியது, அதுதான் பெரிதாக இருக்க முடியும், இருக்க வேண்டும். தன்னை மறத்தலின் மூலமும் தன்னை இழத்தலின் மூலமும் தான் ஒரு மனிதன் சமூகத்துக்கு நன்மை செய்ய முடியும். தன்னலம் சமூக நலத்தின் எதிரி. தான் என்ற உணர்வு மிருக உணர்வு. இதை தகர்க்கத்தான் மகாவீரரும் புத்தரும் சமண சமயத்தையும் பௌத்த சமயத்தையும் தர்மங்களாக இந்த மண்ணில் பரப்பினர். இளவரசராக இருந்த மகாவீரர் அரசை விட்டு வெளியேறி சமண தர்மங்களை உபதேசித்தார், பரப்பினார். சித்தார்த்தர் அரச குடும்பத்திலிருந்து வெளியேறி புத்தராகி பௌத்த தர்மத்தை உபதேசித்தார், பரப்பினார். இவ்விருவரையும் பின்பற்றி பல அரச குடும்பத்தினரும் அந்த மதங்களுடன் தம்மை இணைத்துக் கொண்டனர். குறிப்பாக அசோக சக்கரவர்த்தி கலிங்க போருக்கு பின்னர் மனம் மாறி பௌத்த சமயத்தை தழுவினார். நாடெங்கும் அதை பரப்ப கல்வெட்டுக்களையும் கல் தூண்களையும் நிறுவினார். சமணம், பௌத்தம் இவை இரண்டும் தமிழ்நாட்டிற்கு வெளியே தோன்றிய காரணத்தினால் புறச்சமயங்கள் என்று தமிழர்களால் அழைக்கப்பட்டன. இப்புறச்சமயங்கள் களப்பிரர் காலத்தில் தமிழகத்தில் புகுந்து தனி மனித வாழ்விலும் அரசியல் வாழ்விலும் சமூக வாழ்விலும் மாபெரும் மாற்றங்களை நிகழ்த்தின.
அன்பும் மானுட நேயமுமே எல்லா சமயங்களின் அடிப்படை. பணிவு, கருணை, இன்சொல் இவை எல்லா சமயங்களுக்கும் பொதுவானவை. சமயங்களிடையே ஆதிக்க உணர்வு அறவே இல்லை. மீண்டும் சொல்கிறேன் நண்பர்களே, சமயங்களிடையே ஆதிக்க உணர்வு அறவே இல்லை. அதிலும் ஆதிக்க உணர்வை அறுத்து வெளியே வந்த மகான்களால் நிறுவப்பட்ட சமயங்களில் ஆதிக்க உணர்வு எப்படி இருக்க முடியும்? ஆனால் சமயத்தை பரப்ப வந்த சில சமய நெறியாளர்களிடம் ஆதிக்க உணர்வு மேலோங்கியது. அதுதான் துரதிர்ஷ்டம். அது சமயங்களின் போக்கையும் அடிப்படை நலன்களையும் மாற்றிவிட்டது என்றே சொல்ல வேண்டும். அமைதியான சமய வாழ்வில் போட்டி, பொறாமை, காழ்ப்புணர்ச்சி போன்றவை கால் கொள்ள இந்த ஆதிக்க உணர்வாளர்களே காரணமாக ஆகினர். தமிழகத்தின் சமய வாழ்விலும் போராட்டங்கள் புகுந்தன. சமய நெறியாளர்களும் சமய பரப்புனர்களும் தத்தமது நிலைப்பாட்டிற்கும் ஆதிக்கம் தொடர்வதற்கும் அறப்போதனைகளை பயன்படுத்தினர். அதன் மூலம் ஆட்சியாளர்களை கவர்ந்து அவர்களுக்கு நெருக்கமாகி அரச நடவடிக்கைகளிலும் தலையிட ஆரம்பித்தனர். இதன் காரணமாக மத மாற்றங்கள் தோன்றின. ஆளுபவர்களை தங்கள் சமயத்திற்கு கழு கவர்ந்து இழுப்பதன் மூலம் மக்களிடமும் சுலபமாக மதம் மாற்றங்களை ஏற்படுத்தி விடலாம் என சமய நெறியாளர்களும் கருதியதால் அரசியலில் சமயம் நுழையத் தொடங்கியது. சமயம் அரசை தழுவியதாகவும் அரசரை தழுவியதாகவும் நுழைந்து பின்னர் மெல்ல மெல்ல தனி உரிமையும் தனி வாழ்வும் தனி செல்வாக்கும் எய்தப்பெற்றன. அரசையே அரச வம்சத்தினர் புறக்கணித்து வெளியேறிய போது அரசுகளுக்கும் மேலாக சமயம் மேலதிகாரத்தை எய்தியது. அரசு ஒரு சமயத்தை வரித்துக் கொள்ளும் போது மத நெறிகளையும் வரித்துக் கொள்கிறது. இவ்வரித்தல் காலப்போக்கில் அரச சட்டங்களாகவும் ஆகிவிடுகின்றன. இதற்கு முன்னோடிகள் ரோமானியர்கள். அவர்களை பின்பற்றி வாழ்ந்த ஐரோப்பிய அரசுகள் தம் ஆதிக்க எல்லைகளை ஆசியா, ஆப்பிரிக்கா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகளுக்கு விரிவுபடுத்திய போது சமய அறங்களை சட்டமாக்கும் மரபு விரிவடைந்தது. இந்தியாவிலும் அது நிகழ்ந்தது. இஸ்லாமியர் காலத்திலும் நிகழ்ந்தது. இந்து அரசர்கள் காலத்திலும் நிகழ்ந்தது. பின்னாளில் ஐரோப்பியர் காலத்திலும் நிகழ்ந்தது. தமிழ்நாட்டிலும் நுழைந்தது.
மகாவீரர் புத்தர் போலவே தமிழ்நாட்டிலும் அரச பதவியை துறந்துவிட்டு இளங்கோவடிகள் சமண துறவியாக மாறினார். தமிழின் முதல் காப்பியமான சிலப்பதிகாரத்தை இயற்றினார். காதலும் வீரமும் மட்டுமே கால் கொண்டிருந்த தமிழரின் வாழ்வில் தொண்டும் துறவரமும் தோன்ற ஆரம்பித்தன. ஆண்துறவே அங்கீகரிக்கப்படாத தமிழரின் வாழ்வில் கவுந்தியடிகளும் மணிமேகலையும் பெருமைக்குரிய பெண் துறவிகளாக பேசப்பட்டனர். மக்களிடம் பெரும் செல்வாக்கும் பெற்றனர். இதை சில ஆதிக்க உணர்வாளர்கள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டனர். அது கூட தவறில்லை. அந்த ஆதிக்க உணர்வு தமிழ்நாட்டின் அகச்சமயங்களை அழிக்க முற்பட்ட போதுதான் போராட்டங்கள் வெடித்தன. தமிழ் சமய சான்றோர்கள் சமய பொறை மிக்கவர்கள். சகோதர மனப்பான்மையோடு பிற சமயத்தவரை தழுவி நின்றவர்கள். இருப்பினும் ஏழாம் நூற்றாண்டில் எழுந்த சமய போராட்டத்தை சைவம் காக்க எழுந்த போராட்டமாக கருதாது மானுடத்தையும் மனித நேயத்தையும் மதிக்காத சில மத நெறியாளர்களை எதிர்த்து எழுந்த சமுதாய போராட்டமாக கருதுவதும் அதை வழி நடத்தியவர்கள் சம்பந்தரும் நாவுக்கரச பெருமானும் என்று கொள்வதிலும் தவறில்லை. இத்தகைய ஒரு போராட்ட காலத்தில் அவதரித்தவர்தான் இப்போது நாம் பார்க்க இருக்கும் மூர்த்தி நாயனார். பாண்டி நாட்டில் மதுரை மாநகரில் வணிகர்குலத் தோன்றலாய் வந்து உதித்தவர் மூர்த்தி நாயனார். சிவபக்தியில் சிறந்த அன்பாளர். மதுரை சொக்கநாத பெருமானுக்கு தினமும் சந்தன காப்பு அணிவதே அவரின் திருத்தொண்டு. இக்காலகட்டத்தில் வடுக கர்நாடக மன்னன் ஒருவன் தென்னாட்டில் புகுந்து பாண்டியரை வென்று மதுரைக்கு அதிபதியானான், அரசனானான். அவன் சமண சமயத்தை தழுவி திருநீரணியும் சிவனடியார்களுக்கு தீங்கு செய்யும் வழக்கத்தையும் தினசரி கொண்டு வாழ்ந்தான். மூர்த்தி நாயனாருக்கும் அவ்வகையில் இடைவிடாத இடையூறுகளை அம்மன்னன் ஏற்படுத்தி வந்தான். சந்தன கட்டைகளே மூர்த்தி நாயனாருக்கு கிடைக்காதபடி அவன் தடுத்து வந்தான். மன வருத்தமுற்றாலும் நாயனார் மனதை தேற்றிக் கொண்டு தடைகளை தாண்டி தன்பணி தொடர்ந்தார். ஒரு நாள் எங்கு தேடியும் சந்தனக்கட்டை கிடைக்கவில்லை. சந்தன கட்டைக்கு முட்டு வந்தால் என்ன, என் கை முட்டே போதும் என கூறி சந்தனம் அரைக்கும் வட்டக்கல்லில் தன் கை முட்டை வைத்து மூர்த்தி நாயனார் உரசத் தொடங்கினார். ஊன் தேய்ந்து எலும்பு வெளிப்பட்டு அதுவும் துளையாகத் தொடங்கியது.
நட்டம் புரிவார் அணிநல் திருமெய்ப்பூச்சி இன்று முட்டம் பரிசு ஆயினும் தேய்க்கும் கை முட்டாது என்று வட்டம் திகழ் பாறையின் வைத்து முழங்கை தேய்த்தார் கட்டும் புறத்தோல் நரம்பு என்பு கரைந்து தேய என்பது சேக்கிழார் பெருமானின் நெகிழ்ச்சி மிகு திருவாக்கு. இது காண பொறாத இறைவன் இதை நீ இனி செய்யாதே, இந்த நாடே உன் கைவசமாகும் என அருளி செய்து மறைந்தான். அன்று இரவே வடுக கர்நாடக மன்னன் திடீரென மரணமடைந்தான். அவனுக்கு வாரிசு எதுவும் இல்லை. அக்கால வழக்கப்படி பட்டத்து யானையின் கண்ணை கட்டி வீதியில் விட்டு அது யார் கழுத்தில் மாலையிடுகிறதோ அவரே அடுத்த மன்னராக ஆக்கும் மரபு அன்று இருந்தது. அப்படி அனுப்பப்பட்ட யானை மூர்த்தி நாயனாருக்கு மாலையிட்டு அவரை மன்னனாக்கியது. விலங்குகள் மாலை போட்டு மனிதர்களை தேர்ந்தெடுத்த காலம் போய் இன்று மனிதர்கள் ஓட்டு போட்டு சில நேரம் விலங்குகளை தேர்ந்தெடுத்து கொண்டிருக்கிறோம். மன்னராக பதவியேற்கும் முன் மூர்த்தி நாயனார் சமணம் அழிந்து சைவம் ஓங்கினால் மட்டுமே பதவி ஏற்க முடியும் என அன்பு கட்டளையிட்டார். அனைவரும் அதற்கு உடன்பட்டனர். திருநீற்று பூச்சும் கண்டிகையும் சடை முடியுமே அணிகலன்களாக கொண்டு மூர்த்தி நாயனார் முறை செய்து மக்கட்தொண்டும் திருத்தொண்டும் நாளும் செய்து பின்னாளில் சிவனடி நிழலை அடைந்தார். போராடி சமயம் போற்றிய மூர்த்தி நாயனாருக்கு சைவ உலகம் என்றும் நன்றி கடன் பட்டிருக்கிறது. அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.